லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அதை ஷேர் பண்ணி விடுங்க. இயற்கை எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் இதை இந்த மொபைல் ஃபோனுக்குள்ளே அடக்க முடியலை. அடக்க முயற்சி இருக்கிறது பெரிய தப்பு தான். ஆனால் அந்த அழகை கண்ட்ரோல் பண்ணி கைக்குள்ளே வச்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. கண்ட்ரோல் பண்ண முடியாது, அனுபவிக்கலாம். ஓகேவா? நம்ம கண்ணால் பார்க்குறது எல்லாத்தையும் இந்த மொபைலுக்குள்ளே அடக்க முடியல. ஏதோ என்னால் முடிஞ்சதை கேப்சர் பண்ணி உங்களுக்கு வீடியோவாக தரேன். நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்கிறதுனால வீடியோ சம்டைம்ஸ் கிளாரிட்டியாக வராது. என்ன பண்ணுறது, ட்ரெயின் ட்ராவலில் அவ்வளோதான் முடியும். இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரல, அதனால் லோக்கலில் ஏறிட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முன்னாடி ஏசி வருந்தாங்க, இந்த ஏசி வண்டியையும் காணோம். ம் இவனுங்க பண்ணுற அநியாயம் தாங்க முடியல. இது எந்த பிளாட்ஃபார்மில் போகும்னு தெரியல. ஃபாஸ்ட்டில் போகலாமா, லோக்கலில் போகலாமா? மணி ஆயிடுச்சு. இவங்களை நம்பி ட்ரெயினில் போகவே முடிய மாட்டேங்குது. பாருங்க, ரெண்டு ஸ்பேர் இன்ஜின், எக்ஸ்ட்ரா இன்ஜின்ஸ் நிற்கிது. எப்போதும் நாலு இன்ஜின் நிற்கும், இன்றைக்கி ரெண்டு இன்ஜின் தான் நிற்கிது. சரிங்களா? பிளாட்ஃபார்ம் ரெண்டில் போதா மூணில் போதான்னு தெரில. தாம்பரம் வந்துட்டோம். ரெண்டில் தான் போகுது.
ஆஹா, ஒரு வண்டி தான் வருது. ஃபாஸ்ட் இன்னும் வரல. ஃபாஸ்ட்டில் போய் ஏறி போகணும். படிக்கட்டு ஏறி டிக்கெட் செக்கிங்லாம் நடக்குது.
வண்டி எண் இரண்டு இரண்டு ஆறு ஏழு ஐந்து Chennai Egmore Tiruchirappalli junction Cholan superfast express.
இது செங்கல்பட்டு லோக்கல் கிளம்பிடுச்சு. ஏசி லோக்கல் இதுக்கு பின்னாடி போயிட்டு இருக்குது. எப்படி ஏசியில் ஏற முடியாது, ஃபாஸ்ட்டில் தான் ஏறணும். அதனால நம்ம எஸ்கலேட்டர்லேயே போவோம். அந்த போச்சு பாருங்க ஏசி லோக்கல். செல்வம் சிக்னல் இல்லாமல் கட் ஆயிடுச்சு. ஏசி ட்ரெயின் க்ளோஸ் ஆயிடுச்சு. இதில் போக முடியாது, அவ்வளோதான். ரெண்டு நாள் நம்ம டிக்கெட் எடுக்கல. அவன் எப்படியும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதுக்கு பின்னாடி வரும்னு நினைக்கிறேன்.